வணக்கம், welcome to everybody. வாங்க, Appatha Anbudan சேனலில் மலர்களுடன் பேசுவோமா? பேசும் மலர்களே, சிரிக்கும் மலர்களே, எங்கிருந்து உங்களுக்கு இவ்வளவு அழகு வந்ததோ? அருமை அருமை அருமை. அற்புதமான 1008 மலர்களையும் இங்கே சந்திப்போமா? அருமை அருமை அருமையப்பா. ஆனந்தம் ஆனந்தம் அருமையப்பா. நீங்கள் நிஜம் மலர்களா, பிளாஸ்டிக் மலர்களா? நீங்க நிஜம் வேர்களா, பிளாஸ்டிக் வேர்களா? அற்புதம், அருமை. எங்கள் சிவனுக்கு அபிஷேகத்தில் அலங்காரத்தில் வீசும் அழகான அணிகலன் நீங்கள் ஐயா. அருமை அருமை. அழகான பவுலும் அற்புதமான மலர்களும் வீட்டில், கேரேஜில், பால்கனியில் தொங்கவிடும் அற்புதமான மலர்கள், அழகான மலர்கள், ஆனந்தமான மலர்கள். சிரிங்களே, எதிரே வருபவரை பார்த்து ஸ்மைல் பண்ணுங்க. கோடி கோடி கிடைத்த மாதிரி அவர்களும் சிரித்து செல்வார்களே. அருமை அருமை, அற்புதமான அருமை. அழகான மலர்களே, ஆனந்தமாக சிரியுங்களே. உங்களையெல்லாம் எந்த மிஷினில் படைத்தார்கள்? மணி பிளான்ட். நீங்கள் இருந்தாலே வீட்டுக்கே ஒரு அழகுதான். அற்புதமான நிஜம் மலர்கள் போல் பிளாஸ்டிக் மலர்களே ஏமாற்றாமல் நிஜம் மலர்களை போல் கொஞ்சம் சிரியுங்களே. அழகு அழகு அழகு, யாரை பார்த்தாலும் அழகு, தெய்வீகம் அற்புதமே. அருமையான பின்னலும் அருமையான தரிசனம், அற்புதம் அற்புதம் தானே.
எங்கே அப்பாயும் மலர்கள் மூன்று வாங்கினா $5ஆம். வீட்டில் வைக்க நிஜம் மலர்கள், நோ பிளாஸ்டிக். அற்புதமான செடிகளே, ஆனந்தமான மலர்களே, அருமை அருமை அருமைதானே. அழகு அழகு அழகின் அழகு, அற்புதமான மலர்களே, பேசிச் சிரிங்களே, கொஞ்சம் பேசிச் சிரிங்களே. அப்பத்தாவுடன் அன்பாக ஆசையாக அரவணைத்து கொண்டாடும் தெய்வீகம் வருமா, இதுபோல் வருமா? இங்கே செல்ஃபில் என்னப்பா இவ்வளவு இவ்வளவு செடிகளா, கண்கொள்ளா காட்சியப்பா. பால்கனியில் சோபாவை போட்டு லைட்டிங்கில் கேரேஜில் அருமை அருமை அற்புதமான அருமை, அழகான அருமை, ஆனந்தமான அருமை. பார்த்துவிட்டு வெளியே சென்றால் எந்த நம்பர் என்று வீட்டுக்கு அந்த பாக்ஸை எடுத்து சென்று ஓப்பன் பண்ணி ஃபிட் பண்ணி கொள்ளலாமே. ஹெல்ப்புக்கும் அங்கே அங்கே ஆளுகளும் குடைகளும் அற்புதமான அழகு, அழகின் அழகு இதுதானே. ஆனந்தமான அழகான அற்புதமான அழகு. வாங்கய்யா வாத்தியாரையா, வரவேற்றே மகிழ்வோம் ஐயா. ஆனந்தமான அதிசயமான தெய்வீகம் காண காண கண்கோடி வேண்டுமே. அருமை அருமை அற்புதமான அருமை. பீச்சுக்கு போகணுமா?
சேர வாங்கணுமே, பீச்சில் போய் போட்டுக்கொண்டு அமரலாமே. காபி ஷாப் வேண்டுமா? குடையை எடுத்து செல்லலாமே. குடையை விரித்து காஃபி ஷாப்பில் வைத்தால் அற்புதமான குடைதானே, ஆனந்தமான குடைதானே. அழகு அழகு, அற்புதமான அழகு, ஆனந்தமான அழகு, அருமையான அழகு. ஏய் ஃபோன், ஹலோ ஃபோன். அருமை, அழகு, ஆனந்தமான அழகு, அருமை அருமை அருமை, அற்புதமான அருமை. சிறு குழந்தை கொள்கிறேன். அருமை அருமை அருமை, அற்புதமான அருமை, அழகான அருமை, ஆனந்தமான அருமை, அற்புதமான அருமை. அழகு அழகு அழகு. சாய்ந்து கொள்ள சௌரியம், படுத்து கொள்ள பவ்யம், இதை போல சுகமுண்டோ? அற்புதமான அபகார நிந்தைப்பட்டு உழலாதே, அறியாத வஞ்சரை புரியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தொருள் புரிவாயே. இவமா முகந்தன கிளையோனே, இவமான் மடந்தை உத்தமி பாலா, ஜெபமாலை தந்தருள் சர்க்குருநாதா, திரு ஆவினன் குடிவாழ் பெருமாளே. அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அவர் மேலார் இகரமுமாகி அவைகளுமாகி இனிமையும் வருவோனே. இருநிலமீதில் எழியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவு வளாரி மகிழ்கள் காமம் உடையோனே. செககன சேகு தகுதிமி ஜோதி இமியென ஆடும் மயிலோனே. இருநிலமீதில் எழியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும் வரவேணும்.
இறைவா வரவேணும், வரவேணும்.